அண்மை செய்தி, சிட்கோ நிலம் அபகரிப்பு வழக்கு தொடர்பாக அமைச்சர் மா. சுப்பிரமணியம் மற்றும் அவரது மனைவி இன்று ஆஜராகவில்லை என்ற தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நீதிமன்றம் எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. மே 23 நேரில் ஆஜராகவில்லை என்றால் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என்றும் நீதிமன்றம் எச்சரிக்கை முன்வைத்துள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மே 23ஆம் தேதி நேரில் ஆஜராகவில்லை என்றால் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என்று நீதிமன்றம் எச்சரிக்கை முன்வைத்துள்ளது. சிட்கோ நிலம் அபகரிப்பு வழக்கு தொடர்பாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் அவரது மனைவி இன்று ஆஜராகவில்லை. இதனைத் தொடர்ந்து மே 23ஆம் தேதி நேரில் ஆஜராகவில்லை என்றால் நீதிமன்றம் எச்சரிக்கை பிறப்பித்துள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரசுக்கு சொந்தமான சிட்கோ நிலத்தை போலியான ஆவணங்களை பயன்படுத்தி அபகரித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் இன்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் அவரது மனைவி நேரில் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. இதனைத் தொடர்ந்து நீதிமன்றம் எச்சரிக்கையை முன்வைத்துள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் மகேஸ்வரி. மகேஸ்வரி, வணக்கம். இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வர்ணியா, சென்னை கிண்டியில் உள்ள தொழிலாளர் காலனியில் SK Kannan என்பவருக்கு ஒதுக்கீடு செய்த அந்த சிட்கோவினுடைய நிலத்தை தமிழக அமைச்சர் மா. சுப்பிரமணியம் சென்னை மாநகர மேயராக இருந்தபோது தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி முறைகேடான ஆவணங்கள் மூலம் தன்னுடைய மனைவி காஞ்சனாவினுடைய பெயருக்கு மாற்றம் செய்துள்ளதாக சைதாப்பேட்டையைச் சேர்ந்த பார்த்திபன் என்பவர் தான் புகார் ஒன்றை அளிக்கிறார். இந்த புகாரின் அடிப்படையில் போலி ஆவணம் தயாரித்தல், ஏமாற்றுதல், கூட்டு சதி மற்றும் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் மா. சுப்பிரமணியம் மற்றும் அவருடைய மனைவி காஞ்சனா இருவர் மீது சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்கிறார்கள். இந்த வழக்கு கடந்த 2019ஆம் ஆண்டு காவல்துறை தரப்பில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு என்பது தற்போது சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மீதான குற்ற வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஜெயவேல் முன்னிலையில் விசாரணைக்கு என்பது நிலுவையில் உள்ளது. தன் மீதான வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி மா. சுப்பிரமணியம் தாக்கல் செய்த மனுவை ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றமும் தள்ளுபடி செய்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் தான் இந்த வழக்கு என்பது கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது மா. சுப்பிரமணியம் மற்றும் அவருடைய மனைவி காஞ்சனா இருவருமே குற்றச்சாட்டு பதிவிற்காக மே 6ஆம் தேதி, அதாவது இன்றைய தினம் நேரில் ஆஜராக வேண்டும் என்று சம்மன் அனுப்பியிருந்தார்கள். மேலும் இன்றைய தினம் குற்றச்சாட்டு பதிவு என்பது செய்யப்படும் என்று ஏற்கனவே நீதியரசர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் நீதிமன்ற உத்தரவிட்டும் அமைச்சர் மா. சுப்பிரமணியம் மற்றும் அவருடைய மனைவி காஞ்சனா ஆகியோர் சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகவில்லை. இதையடுத்து நீதியரசர் ஜெயவேல் அவர்கள் அமைச்சர் மா. சுப்பிரமணியம் மற்றும் அவருடைய மனைவி காஞ்சனா மே 23ஆம் தேதி நேரில் கண்டிப்பாக ஆஜராக வேண்டும் என்றும், அவ்வாறு அவர்கள் ஆஜராகவில்லை என்றால் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என்றும் தற்போது அமைச்சருக்கு எச்சரிக்கை ஒன்றை தற்போது சிறப்பு நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் விதித்துள்ளார். வருண்யா.
மகேஸ்வரி, விவரங்களுக்கு நன்றி.